இந்த கதையில் ஒரு பெரிய ஸ்டூபிடிட்டி என்ன அப்படின்னா, கிளைமேக்ஸில் வந்துட்டு அஹ் ஏன் வந்து அஹ் கமலும் சிம்புவும் வந்துட்டு அஹ் எதிரி ஆயிடுறாங்க அப்படின்னா, அஹ் சிம்புவோட அப்பாவை வந்துட்டு ஹம், கமல் வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கமல் சைடு இருக்கவங்க எல்லாரும் போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ கடைசியில் க கமல் கேட்பார் சிம்புட்ட, நீ அதை நம்புறியா அப்படின்னு கேட்பாரு. உடனே அவன் ஆமாம் நம்ப தானே செய்வான் ஒருத்தர் சொல்லிட்டா. அப்போ அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்கில் இல்லை. இப்போ மணிரத்னம் மாதிரி ஒரு ரைட்டர்ஸ் என்ன செஞ்சுருக்கணும்னா, அவன் அப்படி சொல்லி பிரிஞ்சாலும் கிளைமேக்ஸில் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி அதை சிம்பு கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்கிரிப்ட் இருந்திருக்கணும். அதில் இருக்குது. நான் சொல்கிறேன் பாருங்களேன் எப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன், மணிரத்னம் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு. எப்படின்னா, அஹ் சிம்பு வந்து ஒரு பாம் பிளாஸ்டில் வந்துட்டு சிம்பு அவன் தங்கச்சியை அஹ், பிரிஞ்சு போயிடுறாங்க, தங்கச்சி ஒரு பக்கம் போயிடுறாங்க, சிம்பு ஒரு பக்கம் kamalhasanோட வந்துடுறாங்க. அப்போ சிம்பு என்ன கேட்குறான் kamalhasanட்ட, என் தங்கச்சியை நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறான். கரெக்டா? அப்போ இந்த சூ இந்த பாம் பிளாஸ்டில் தான் வந்துட்டு சிம்புவோட அப்பா இறந்து போயிடுறாரு. ஆக்சுவலாக அப்பா அவங்க அப்பாவை கொன்னது யார் அப்படின்னா ஆம், kamalhasan கிடையாது, kamalhasanுடைய அண்ணன் நாசர் தான் வந்து அஹ், கொன்றுவார். ஆஹ், ஒரு போலீஸ் நினச்சி சொன் கொன்னேன் பாரு, ஆனால் அவர் தெரியும் அது போலீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சாதாரண அப்புறாணின்னு சொல்லி இருந்தாலும் கொன்றுவார் அவர், ஏன்னா நம்ம தப்பிச்சு போகிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல ஆஹ், அந்த தங்கச்சி பிரிஞ்சு போகுதுல்ல, அந்த ரெண்டு பேருமே ஸ்பிளிட் ஆயிருவாங்க அந்த ஃபர்ஸ்ட் பாம்பிளாஸ்டில். அப்போ என்ன பண்ணியிருக்கலாம்னா, இந்த ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடக்கும். கமல் வந்து சுடாதன்னு சொல்லுவார், நாசர் வந்து சுற்றுவார். அது வந்து போலீஸ் கிடையாது சுடாத அப்படிங்கும்போது, இல்லை நான் சுட்டுட்டு தான் தப்பிச்சு போகணும் அப்படிங்கிறது நா நாசர் பண்ண இந்த ஒரு கான்வர்சேஷன் இருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து அவன் சிஸ்டர் தனியாக இங்கேருந்து பார்க்குற மாதிரி வச்சுட்டு அந்த பொண்ணு பிரிஞ்சு போகிற மாதிரி செய்யலாம். ஸோ which means இதுக்கு எவிடன்ஸ் என்ன, இந்த இடத்துல யாரு கொன்னா அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வந்துட்டு அவன் சிஸ்டர் சிம்புவோட சிஸ்டருங்கிற மாதிரி வச்சுட்டு அனுப்பியிருக்கலாம். இது வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே நான் சொல்கிறேன். அப்புறம் கிளைமேக்ஸில் வந்துட்டு ஆஹ் இவர் என்ன பண்ணிட்டாரு, சிம்புவோட தங்கச்சியை கண்டுபிடிச்சிடுறாரு ஆஹ் kamalhasan. அப்போ வர சொல்றாரு இடத்துக்கு. அந்த இடத்துல வச்சு தான் கேட்பார் சிம்புட்ட, நீ இதை நம்புறியா அப்படிங்கும்போது, அந்த இடத்துல இந்த சிம்பு அப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல இருபது முப்பது வருஷம் கழிச்சு தங்கச்சியை பார்க்குறாரு. அப்போ அந்த தங்கச்சி சொல்லணும், இல்லை இவங்க தான் வேணாம் சொன்னாங்க நம்ம அப்பாவை கொன்னதுக்கு, அது இன்னொருத்தர் தான் கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லும்போது தான் it will be very convincing screenplay. நீ பாம்பிளாஸ்ல ஒரு தங்கச்சி வச்சதுக்கே அர்த்தம் இருக்கும். இப்போ தங்கச்சி வச்சதுக்கே அர்த்தமே இல்லை, அந்த கேரக்டர் தனியாக தொங்கிக்கிட்டு இருக்கு. நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஸ்க்ரீன் பிளேல ஒவ்வொரு டாட்டையும் கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்போ தங்கச்சி கேரக்டர் எதுக்கு இருக்குன்னே தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக கனெக்ட் பண்ணிருக்கலாம். ஸோ தங்கச்சி சொல்லும்போது அவன் நம்புவான், வேற யார் சொல்கிற நம்ப மாட்டான். சி- சி- கமல் சொன்னாவே நம்ப மாட்டான், கமல் சுற்றி இருக்கும் சொன்னா நம்ப மாட்டான். அப்போ அவனுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் யார் அப்படின்னா அவன் சிஸ்டர். அவன் சிஸ்டரை பார்க்குறான், அப்போ நம்புவான். அப்போ வந்து என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் ஜாயிண்டாக சேர்ந்து திரும்ப கிளைமேக்ஸை கமலும் சிம்புவும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு காமன் எதிரி ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனை கொல்ற மாதிரி காட்டிருக்கணும். இதுதான் சினிமாட்டிக் சினிமாட்டிக் ஸ்டோரி டெல்லிங். நம்ம பார்க்குறதுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். இதில் எல்லாருமே செத்து போயிட்டாங்க. கமல் ஒய்ஃபு வந்துட்டு மனநல பாதிக்கப்பட்டுறா, கமலுடைய கீப்பு வந்து செத்து போயிடுறா, ஆம், சிம்பு செத்து போயிடுறான். என்னடா படம் எடுக்கிறீங்க? என்ன ஸ்க்ரீன் பிளே உங்களுக்கு? இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? இப்போ நான் பார்க்குறேன், எனக்கே தெரியுது இந்த கதையை எப்படிலாம் கொண்டு வந்திருக்கலாம் சொல்லிட்டு.